அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கி ஒரு உறவுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதனாலேயே என்னமோ இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் தைரியமா தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. யார கண்டும் பயப்பட மாட்டாங்கங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்கங்க. ஒருத்தவங்களோட வாழ்க்கையில ரொம்பவும் கஷ்டப்படுறாங்கிறது தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. பாக்குறதுக்கு எளிமையா இருந்தாலும் உலக நடப்புகள் அனைத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலம் இவங்களுக்கு தெரியாதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. எல்லாரும் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லான பர்சன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் உழைச்சுக்கிட்டு இருப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்க இவங்க தாங்க. ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லாமா இந்த செயலை செய்யலாமான்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு வந்தாலும் கடந்து வந்த பாதையை யோசிச்சு பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்கங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க.
நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை எதையும் தாங்கும் இதயன்னு எல்லாரும் சொல்றாங்கங்க. நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அப்படின்னு ஆசிரியர் கூறுறாருங்க. நண்பன்னா யாரு தெரியுங்களா? துன்பத்தின் போது தோள் கொடுப்பவன் தாங்க நண்பன். துன்பம் வரும்போது சிரிக்க வேண்டும்னு சொல்லித்தரவன் தாங்க நண்பன். அதாவது இடுக்கண் களைவதாம் நட்பு. அந்த மாதிரி தாங்க நட்பு இருக்கணும். அந்த மாதிரி தாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றிக்க கூடிய மாதமா இருக்குதுங்க. இது ஓய்வெடுக்க வேண்டிய நேரங்க. பள்ளிக்கூடத்துல ஞாயிற்றுக்கிழமை லீவு விடுறது மாதிரி இந்த காலத்துல மனச ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. உங்களோட ஆசைகள் கண்டிப்பா நிறைவேறிடுங்க. பழைய காலத்துல எல்லாம் படிப்புக்கு குறைவான நேரம் இருக்கும், விளையாட்டுக்கு கொஞ்சம் அதிகமான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கும். ஆனா இப்ப கூடிய கல்வி அப்படியாங்க? கிடையவே கிடையாதுங்க. நமது வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு தமிழ்ல வந்த விஷயங்கள் மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. திருக்குறள் ஒரு அற்புதமான பொக்கிஷம். பாரதியார் ஓடி விளையாடு பாப்பான்னு சொன்னாரல்ல, அந்த மாதிரி இங்க நிறைய தமிழ் பொக்கிஷங்கள் இருக்குதுங்க. திங்கட்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரை படிச்சா போதும், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்படின்னு அந்த காலத்துல இருந்துச்சு. அதனால எல்லாரும் மகிழ்ச்சியா உடல் ஆரோக்கியத்தோடனும் ரொம்ப நாள் சந்தோஷமா இருந்தாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை பள்ளிக்கூடம், ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குதுங்க. இதனால குழந்தைங்க விளையாடுறதே கிடையாதுங்க. போட்டி, பொறாம, தோல்வி அப்படின்னு ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தா போன் பாக்குறது, விளையாடுறது, வீடியோ கேம் விளையாடுறது, சந்தோஷமா குழந்தைங்க கூட போய் யாரும் விளையாடுறது கிடையாதுங்க. பழைய கால படிப்புகளை கொண்டு வந்து விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அந்த காலகட்டம் வந்துச்சுன்னாதான் குழந்தைங்க ரொம்பவும் நல்லா இருப்பாங்க. செல்போன் கதிர்வீச்சு காரணமா படிப்பு மற்றும் விளையாட்டு மறந்து போயிருச்சுங்க. இன்னும் 25 வருஷத்துக்கு அப்புறம் கண்ணாடி போடக்கூடிய நிலை வந்துருங்க. எல்லாருமே கண்ணாடி போடக்கூடிய நிலை வந்துரும். இப்பெல்லாம் ஏதோ 10-15 பேர் போடுறேன்னா நீ வரக்கூடிய காலங்கள்ல 100க்கு 90% பேர் போடக்கூடிய அளவுக்கு வந்துரும். என்னங்க பண்றது? படிப்பு படிப்பு படிப்புன்னு விளையாடுறதுக்கு நேரம் ஒதுக்குறது இல்ல. வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை விட்டுட்டு ஏதோ ஒண்ணுக்கு மட்டும்தாங்க முக்கியத்துவம் தரோம். படிப்பு முக்கியம்தான், விளையாட்டு முக்கியம்தான். நம்ம நல்லா இருந்தா மட்டும்தாங்க படிக்க முடியும். படிச்சாதாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். எல்லாமே ஓகே தான். நம்ம நோய் நொடி இல்லாம இருந்தா தானே நம்ம படிக்க முடியும். அதை எப்ப உணர்றோமோ அப்பதாங்க நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வரும். அந்த காலத்துலங்க கிராமங்கள்ல நிறைய மரங்கள் இருக்கும். ஊஞ்சல் எல்லாம் கட்டி விளையாடுவாங்க குழந்தைங்க, கோழி குண்டு விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க, பிடிச்ச விளையாட்டெல்லாம் கண்ணாம்பூச்சி, பிடிச்ச விளையாட்டுக்கள் கண்ணாம்பூச்சி. இன்னைக்கு கும்பத்தோட நிலைமையும் அதே மாதிரிதாங்க. திறமைகள் இருந்தும் முன்னேற முடியல, வாய்ப்புகள் இருந்தும் எல்லாமே பூட்டப்பட்டிருக்கு. என்னங்க பண்றது? காலத்தோட கொடுமை.
இன்பம் பாதி துன்பம் பாதி கலந்ததாங்க வாழ்க்கை. எல்லாத்தையும் கலந்து எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துதாங்க வாழ்க்கையை வாழணும். இந்த மாசம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாசமா இருக்குது. விளையாட்டா இருந்துக்கோங்க, ரொம்பவும் டென்ஷனா இருக்காதீங்க. மனசு ரொம்ப டைட்டா போட்டு வச்சுக்காதீங்க, கொஞ்சம் ஆறுதலா இருங்க. அப்பதாங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஒரு மாணவன் சொல்றான், வாத்தியார் வந்தா நம்மளோட ஆம்ச காட்டக்கூடாதா அப்படின்னு பணிவா இருந்தாங்க. அந்த மாணவன் அந்த ஸ்கூல்ல உடற்கல்வி வாத்தியாரா போறாங்க. அந்த மாதிரி தாங்க கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையும். கும்பம் ராசிக்காரங்க துன்பப்படுற ராசி கிடையாதுங்க, ரொம்பவும் சந்தோஷமா வாழக்கூடிய ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க ஒரு மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிங்க. மனிதர்களை புரிஞ்சு கொண்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதன்படி செயல்படக்கூடியவங்க தான் கும்பம் ராசிக்காரங்க. எல்லாருடைய ஆசைகளுக்கும் கனவுகளுக்கும் முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. கொஞ்சம் விளையாட்டா இருங்க, ரொம்ப டென்ஷனா இருக்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சதுன்னா திங்கக்கிழமை தாங்க. இப்படி தாங்க காலத்தை கொண்டு போகணும். விளையாட்டுத்தனத்தை ஏற்படுத்திக்கங்க, அப்பதாங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். ரொம்பவும் டென்ஷனா இருந்தா வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே வர மாட்டாங்க. கொஞ்சம் ஹாப்பியா இருங்க. வேலை வேலைன்னு இருக்கிறது ரொம்பவும் தப்புங்க. கொஞ்சமாவது நம்மளோட மனசை ரிலாக்ஸ் பண்ணணும். அப்பதான் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குங்க. அப்பதான் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நம்மளுக்கு அமையுங்க. நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறத விட அதை நடத்துறதுக்கு என்ன வழிங்கிறத நம்ம யோசிக்கணுங்க. அப்பத்தாங்க நம்ம வாழ்க்கை அழகா இருக்குங்க. இது நடக்கல, இது நடந்துச்சுன்னா என்ன நடக்கும் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு மனசுக்குள்ள போட்டு நிறைய விஷயங்களை குழப்பிட்டு இருப்பீங்க. அப்படி குழப்பாதீங்க. என்ன நடந்தா எனக்கு என்ன, கடவுள் பாத்துப்பாரு, நான் பாத்துக்குவேன், என்னால முடியாது, இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா யோசிங்க. எதுக்கு நெகட்டிவா யோசிக்கிறீங்க? உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கையும் அமோகமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. மன அழுத்தம் குறைய போகுது. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க தூக்கம் இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்க போகுது. மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களோட எண்ணங்கள், உங்களோட ஹியூமன் சென்ஸ், உங்களோட விளையாட்டு சிந்தனை, விவேகமான ஆற்றல், இது எல்லாமே உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. எதையுமே ஜோக்கா எடுத்துக்கோங்க. கடவுள் ஏதோ செய்யறாரு, அவர் செய்யறது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நம்பிக்கையோட வாழுங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
எது நடந்ததோ அது நன்றாக நடந்ததுங்க. எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறதுங்க. எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படின்னு நினைச்சு வாழுங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, மனம் தெளிவா இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் காணாம போயிரும். ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து துன்பங்களும் காணாம போக போகுது. கடல்ல நீச்சல் அடிக்கிறோம், நீச்சல் அடிச்சுட்டு கரை சேரணும். ஒரு படகுல நாம சிக்கிடக்கூடாதுங்க. அப்படியே படகு வந்தா கூட நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த படகுல ஏறி பயணம் செய்யணும். அப்படிதாங்க உங்க வாழ்க்கையும் இருக்கணும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் நீங்க கஷ்டப்படக்கூடாது. துன்பத்தை எல்லாம் தாண்டி வாழ்க்கையில வெற்றி அடையறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கணுங்க. அப்பன் முருகன் உங்களுக்கு அனுகிரகம் தராருங்க. உங்களோட வாழ்க்கையில துன்பம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. முருகரை மனசுல நினைச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைய வாழுங்க. முருகர் உங்க கூடவே இருப்பாருங்க. திங்கட்கிழமைகள்ல முருகனை மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தையுமே முருகன் நிறைவேற்றுவாருங்க. கும்பம் ராசிக்காரங்களே, நீங்க தீராத விளையாட்டு பிள்ளைங்க. என்னங்க சொல்றீங்க? நாங்க தீராத விளையாட்டு பிள்ளையா? கிருஷ்ணர் தாங்க தீராத விளையாட்டு பிள்ளை. கிருஷ்ணரும் தீராத விளையாட்டு பிள்ளை தான். நீங்களும் கிருஷ்ணர் மாதிரியே ஒரு தீராத விளையாட்டு பிள்ளையா மாற போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலக போகுது, கஷ்டங்கள் விலக போகுது, நன்மைகள் கிடைக்க போகுது, ஆசைகள் நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. ஆமாங்க, நீங்க இது நாள் வரைக்கும் நிறைய ஆசைப்பட்டிருப்பீங்க. எனக்குன்னு ஒரு வீடு கட்டணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும், எனக்குன்னு ஒரு வேலை வேணும்னு நீங்க நிறைய ஆசைப்பட்டிருப்பீங்க. எந்த ஆசைகளும் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைவேறிக்காதுங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் படிப்படியா நிறைவேற போகுது. நீங்க ஆசைப்பட்டபடி வீடு கட்ட போறீங்க, உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க, உங்க குடும்பத்துல மன அமைதி கிடைக்க போகுது, சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. நீங்க ஒரு வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னு வச்சுக்கங்க, சொந்தமா வீடு கட்டி அந்த வீட்டுல போய் குடியேற போறீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க போறீங்க. மனசுல நிம்மதி நிலவ போகுதுங்க. நோய் நொடி இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. கும்பம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்துல சுக்கிரனுங்க, பஞ்சமஸ்தானத்துல சூரியனுங்க, குருங்க, ரண ருண ரோகஸ்தானத்துல புதனுங்க, கலத்திரஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க.
ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் வலம் வராங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. பொருளாதாரத்துல மேன்மை அடைய போறீங்க. நன்மைகள் அதிகம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. எடுத்த காரியம் அனைத்திலையுமே வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர போகுதுங்க. செல்வாக்கு உயர போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்துல நடக்க போகுதுங்க. பிரிந்த குடும்பம் ஒன்று சேர போகுது. உங்களை விட்டு பிரிஞ்சு சென்ற உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க. பதவி உயர்வு ஏற்பட போகுது. சம்பள உயர்வு ஏற்பட போகுதுங்க. மேல் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தர போறாங்க. சக ஊழியர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சில அதிகாரி அந்தஸ்துக்கு உயர போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது. கலைத்துறையினருக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக அவிட்டம் 3, 4ஆம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் பண வரத்து கூட போகுது. வாக்கு வன்மையால லாபம் கிடைக்க போகுதுங்க. வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாக போகுது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. செலவுகள் ஏற்பட போகுது. கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க. அடுத்ததாக சதயம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. வியாபாரத்துல சக்சஸ்ஃபுல்லா மாற போறீங்க. நீங்க சின்ன பொட்டி கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய தொழில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாயிரும். குடும்ப செலவுகள் கூடும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குடும்பம் பற்றிய கவலை உங்க மனசுல தோன்றும். ஆனால் கவலைகள் எல்லாம் காணாம போயிடும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இன்பம் மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. ஆமாங்க, நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல, அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. முருகரை மனசுல நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.